நடந்து முடிந்த இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இப்போ ரத்து பண்ணுவாங்களா, மறுதேர்வு வாய்ப்பு இருக்கா? இதுதான் இப்போதைய கொஸ்டின். இது இப்போ இதுதான் வந்து இதோடைய டாபிக் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஸோ மாணவர்களாகிய நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு டைம் எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஒரு டைம் டெக்னிக்கல் எக்ஸாமையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்ணாவிரத போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்குண்டான பர்மிஷன் வாங்கி இது லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸ் ஆகிய உங்களுக்கு தான் லாஸ். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்காண்டி வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு உயர்நீதிமன்றத்தை நாடணும். ஸோ வழக்கு போட்டேன்.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனை பற்றி தான் ஒரு இஷ்யூ, பெரிய இஷ்யூ வந்து தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ வினாத்தாள்கள் வந்து ரொம்ப கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, எஸ், வினாத்தாள்கள் கடினமாக இருந்தது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு ரத்தாகுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து மறுதேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மறுதேர்வு வந்து இதுக்கு நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வலைதளங்களும் பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி வந்து நான் தெரிஞ்ச அளவுக்கு என்னுடைய ஸ்டாண்ட் என்னன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இரண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்குது. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சீனியர் சொல்லி ஸோ டூ தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் கேன்சல் ஆகிருக்குது. இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு ஸோ கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அதை எக்ஸாமை கேன்சல் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஸோ ஈரோடு நாமக்கல் பகுதியில் கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆச்சு. சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த இரண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கேன்சல் ஆயிருக்கு, நடந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி பற்றி சில வந்து சர்ச்சைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் வந்து சரியாக நடத்தலை, குரூப் டூ எக்ஸாமினேஷன் சரியாக நடத்தலை. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து இதில் நம்ம என்ன பார்க்கணும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, so group one examination, group two examination வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைகள் வந்துகிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் வந்து கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீலகிரியில் இருக்கக்கூடிய கூடலூருக்கு கொஸ்டின் பேப்பர் கொண்டு போகும்போது யானைகள் வந்து வழிமறிச்சு அங்கே டிலே ஆச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கொஸ்டின் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் வந்தது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எதிர்த்து வந்து போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணிட்டு இருக்குது, ஸோ அதை நம்ம வந்து கரெக்டாக இதில் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இந்த பதினஞ்சு பதினாறில் வந்த குரூப் டூ எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. எக்ஸாமினேஷன் நடந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக சில இஷ்யூஸ் இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஆஃப்லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் மாற்றிட்டாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து மாற்றினாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் டூ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி சிபிடி முறையாக கொண்டு வரதா சொன்னாங்க. ஸோ அப்போது நடந்த ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ வந்ததுனால ஸோ அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிவிட்டு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏக்கு நடக்க இருந்த அந்த அப்ஜெக்டிவ் மாடல் வந்து மறுபடியும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து சிபிடி மாடலை கொண்டு போகிறதா சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அகைன் டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா, பழைய மாதிரியே ஸோ உங்களுக்கு ஃபிசிக்கலாகவே இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இதுவும் இல்லாமல் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் உங்களுக்கு குரூப் டூ எக்ஸாமினேஷனில் வந்து என்டையராக சிலபஸ் சேஞ்சஸ் பண்ணாங்க. என்டையராக சிலபஸ் எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இப்போவும் கண்ணு என்ன இருக்குது, ஸோ பொதுத்தமிழ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ், ஒரு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகே, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் கொண்டு வரதா வந்து பார்த்தீங்கன்னா பாடத்திட்டமே மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி அனௌன்ஸ் பண்ணுச்சு. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிர்ப்பு வந்தது. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை கன்சிடர் பண்ணி டிஎன்பிஎஸ்சி வந்து அதை கன்சிடர் பண்ணி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா அகைன் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சிலபஸே மீன்ஸ் வந்து தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸை கொண்டு வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் வந்து கம்பல்சரி எக்ஸாமினேஷனாக மாறுச்சு. ஏன்னா வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை அல்லாதோர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி உள்ளே வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கம்பல்சரியாக தமிழை கொண்டு வரணும், தமிழ் கிளியர் பண்ணால் தான் நீங்கள் ஜிஎஸ்ஏ கரெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்ற கான்செப்டில் வந்து கொண்டு வந்து அதையும் வந்து வெற்றிகரமாக நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, தென் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக உங்களுக்கு அந்த ஓஎம்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்னஸாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி போடணும். ஸோ அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுறாங்க அப்படின்றக்காண்டி இப்போ நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்னா ஸோ ரொம்ப group one group group four வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எஸ்ஆர் நோ போட்டால் போதும், அந்த மாதிரி வந்து சிம்பிளாக ஓஎம்ஆர்லேயும் மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. இதுவும் இல்லாமல் வந்து உங்களுக்கு இப்போ லாஸ்ட்டாக நடந்த அந்த குரூப் டூ ஏ மெயின்ஸில் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னா ஒரு இங்கிலீஷும் மீன்ஸ் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அறுபது மார்க்கும், அதேமாதிரி தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது மார்க்கும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கொஸ்டின் வச்சு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போ அது வந்து கடினமாக இருக்குது. மீன்ஸ் என்னன்னா ஸோ ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக இல்லை, தமிழ் ரொம்ப டஃப்பாக இருந்து இங்கிலீஷ் ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அது பெரிய வந்து ஒரு பேச்சு ஏற்பட்டது. அதனால டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னாச்சுன்னா ஓகே இப்போ அந்த குரூப் டூ டூ ஏ வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜென்ரல் ஸ்டடீஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது ஒரு நல்ல மாற்றம் தான், சரிங்களா. ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னாச்சுன்னா ஸோ தேவையான ஸோ சில புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா சில விதமான வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் எடுக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ அதில் ஏதாவது வந்து கரெக்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னால் அவங்க பண்ணுறாங்க. ஓகேங்களா. ஸோ மாணவர் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா வலைதளங்கள் பேசும்போது அது கண்டிப்பாக அவங்க பண்ணியிருக்கிறாங்க. நடந்து முடிந்த இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் இப்போ ரத்து பண்ணுவாங்களா, மறுதேர்வு வாய்ப்பு இருக்கா, இதுதான் இப்போதைய கொஸ்டின். இது இப்போ இதுதான் வந்து இதோடைய டாபிக் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா. ஸோ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து கொஷின் பேப்பர் லீக் ஆச்சு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதனால வந்து சில குறைபாடுகள் வந்து பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி கேன்சல் பண்ணலைன்னு நம்ம சொல்ல முடியும், பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இதை வந்து கேன்சல் பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்றது கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு கரெக்டான முடிவு எடுப்பாங்க. ஸோ அப்போ மாணவர்களை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஓகே, நம்ம எக்ஸாமினேஷன் எழுதி முடிச்சாச்சு. சரிங்களா? எக்ஸாமினேஷன் எழுதி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சி விட்டுருக்காங்க. கண்டிப்பாக அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சி பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அகாடமிஸ் இன்க்ளூடிங் நம்ம முதற்கொண்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இந்த வேகன்சி பத்தாது, இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே கோரிக்கை வச்சிருக்கோம். கண்டிப்பாக அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ பார்த்து ஓகே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்னொரு குறிப்பிட்ட அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ குரூப் ஒன் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா so two years two thousand seventeen வந்து டூ டூ இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பண்ணாமல் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ அப்போது வந்து அடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து வரும்போது முப்பத்தி ஏழு வயசில் எல்லாமே இருக்கும்போது என்ன நடந்தது, முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபஸ்ட்டை வச்சு தான் உங்களுக்கு ஏஜை வந்து அந்த பீரியடில் தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து இது பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்க சூழல் வந்து நிறைய பேருக்கு வந்து இன்க்ளூடிங் நான், ஸோ நானும் அதில் பாதிக்கப்பட்டேன். சரிங்களா? ஸோ அப்போ அதுக்காண்டி வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு உயர்நீதிமன்றத்தை நாடணும். ஸோ வழக்கு போட்டேன். வழக்கு போட்டு என் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஸோ வழக்கு போட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பீல் போனோம். அப்பீல் போனோம். அங்கே டிஎன்பிஎஸ்சி என்ன சொன்னாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ, அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் பண்ண முடியாத சூழல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக வந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ அப்போது உடனே என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி சரி ரைட் இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்ணாவிரத போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்குண்டான பர்மிஷன் வாங்கி ஸோ முறையாக வந்து அம்பத்தூரில் இருக்கக்கூடிய உழவர் சந்தையில் ஸோ எல்லா மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து நாங்கள் பண்ணோம். ஸோ என்னோட தலைமையில் தான் அது நடந்தது. சரிங்களா? ஸோ நான் தான் அது எல்லாமே பண்ணி வச்சேன். ஓகேங்களா? ஸோ அந்த போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ அந்த பீரியடில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ வந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களால எந்த சேஞ்சை கொண்டு வர முடியாது. ஸோ அதுதான் ரியாலிட்டி. சரிங்களா? ஸோ பட் நாங்கள் என்ன வந்து எங்களுடைய வந்து வருத்தங்களை வந்து எங்களுடைய கண்டனங்களை வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான முறையில் நாங்கள் தெரிவித்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அதுக்கப்புறம் ஓகே அந்த அந்த டைம் எங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் உங்கள் உங்களுக்கு இன்னும் டூ இயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அடுத்து வந்த நோட்டிஃபிகேஷன்லாம் ஏன்னா டியூ டு கோவிட் எல்லாம் சேர்ந்து இருந்தனால அகைன் டூ இயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதில் நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைஞ்சாங்க. ஓகே, அதெல்லாம் நிறைய மாணவர்கள் வந்து பயனடைஞ்சாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேவைப்பட்டால் கண்டிப்பாக அதுக்கு எல்லா விதமான அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஸோ மாணவர்களாகிய நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, நடந்துருச்சு. ஸோ உங்கள் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சாச்சு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அகாடமி சைடாக ஸோ வலைத்தளங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் டஃபாக இருக்குன்ட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு எடுத்துக்கொண்டு போயாச்சு, ஓகேவா? ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, ஸோ வரக்கூடிய எக்ஸாமினேஷனில் வரக்கூடிய எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் இருக்குது, எழுபது நாள் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸாம்ஸ் கே கேன்சல் பண்ணுவாங்களா, மறு டைம் எக்ஸாம் நடத்துவாங்களா, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளோட லைஃப் வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இருக்கக்கூடிய, ஏன்னா கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சி பண்ணுவாங்க, அது பண்ணணும் அப்படின்னு சுச்சுவேஷன் வந்தால் கண்டிப்பாக அவங்க பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு டைம் எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஒரு டைம் டெக்னிக்கல் எக்ஸாமையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது மொத்தம் மூணு டைம் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவை இருந்தால், அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி அதை பண்ணும். இல்லைன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்தை நக நகரம் நோக்கி போய்கிட்டே இருக்கணும். ஸோ இது இப்படியே நின்னீங்கன்னா இது லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸ் ஆகிய உங்களுக்கு தான் லாஸ். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஸோ நாட்கள் குறைவாக இருக்குது, இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. தேவையில்லாமல் வந்து நிறைய பேச்சுகள் வந்துட்டு இருக்குது. ஸோ அதில் பேசி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி ஓடி இருக்குங்க. உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, உங்களுடைய வீட்டுக்காரர், உங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாருமே எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் யோசித்து மைண்டில் வச்சு நான் தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசாமல் நீங்கள் அடுத்த கட்ட நோ நகர்வாக வந்து எக்ஸாம் படிக்கிற பற்றி பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த குரூப் ஃபோர் கடினமாக இருந்தும் சொல்லியாச்சு, கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமினேஷன்லாம் அந்த மாற்றம் இருக்கும். அதேமாதிரி வந்து ஆங்கிலத்துக்கு ஈஸியாக இருக்குது, தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்குன்ற ஒரு பேச்செல்லாம் நட கடைசியாக நடந்தது, இல்லை இல்லாமல் கிடையாது. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரூப் டூ ஏலாம் மாற்றிட்டாங்க மெயின்ஸ் எக்ஸாம்ஸில். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய group two group two A preliminary ப்ரிலிமினரியில் கண்டிப்பாக அதுக்கு உண்டான ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டுக்குமே ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டேஜுக்கு தான் கொஸ்டின் பேப்பர் எடுப்பாங்க. அதேமாதிரி ஆங்கில வழியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ஆங்கிலம் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு தயவு செய்து நினச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ரொம்ப டஃப்பாக இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக படிங்க. ஸோ உங்களோட கோலை நோக்கி ஓடுங்க, அச்சீவ் பண்ணுங்கள். ஸோ ஆல் the best. நன்றி, வணக்கம்.